முதல் இந்திய சுதந்திர போராட்டம் குறித்து வெவ்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் இறுதிப் போராட்டம் குறித்து இரண்டு கருத்துக்கள் இருக்க இடமே இல்லை. இதனை இறுதிக்கட்ட போராட்டம் என்பதோடு மட்டுமல்லாது உச்சகட்ட போராட்டம் என்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் வர்ணிக்கின்றனர். பிரிட்டிஷ் ஆட்சியர் முன் கைகட்டியும் அவர்களிடம் சம்பளம் வாங்குவதற்காக கை நீட்டியும் பழக்கப்பட்டிருந்த கப்பற்படை சிப்பாய்கள் நடத்திய போராட்டம்தான் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக உறுதியாக அடிக்கப்பட்ட கடைசி ஆணி என்று கூறினால் கூட அது மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பம்பாய் துறைமுகத்திலிருந்த தல்வார் என்னும் கப்பற்படையின் பயிற்சி கப்பலில்தான் இந்த போராட்டம் முதன் முதல் வெடித்தது. அகில உலக அரசியல் சூழல் இந்தியர்களுக்கு சாதகமாக உருவெடுத்திருந்ததே இப்போராட்டம் வெடித்திட முழு முதற் காரணமாகும். இரண்டாம் உலக யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு ஹிட்லரின் ஜெர்மன் நாஜி படைகள் படுதோல்வி அடைந்திருந்த நிலையில் அடிமைப்பட்டு கிடந்த உலக நாடுகளின் விடுதலைக்கு பக்கபலமாக இருந்த அன்றைய சோவியத் யூனியன் போரில் மகத்தான வெற்றி பெற்றிருந்த சூழலில் பல நாடுகளை அடிமைப்படுத்தி ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்த பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு ஆதிக்க சக்திகள் பலகீனப்பட்டிருந்த காலகட்டத்தில் இந்திய கப்பற்படையில் தன்னெழுச்சியாக இப்போராட்டம் திடீரென வெடித்தது. கப்பற்படை சிப்பாய்கள் தங்கள் கப்பலில் பறந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஆட்சியின் கொடியான யூனியன் ஜாக் கொடியை கீழே இறக்கிவிட்டு அன்றைய சுதந்திர போராட்டத்தில் அகில இந்திய அளவில் முன்னணியில் இருந்து செயல்பட்ட அரசியல் கட்சிகளின் கொடிகளாகிய மூவர்ண கதர்கொடி, தொழிலாளர்களின் சிவப்பு வண்ணக் கொடி, முஸ்லிம் அமைப்பினரின் பச்சை கொடி என்று மூன்று கொடிகளையும் கடலில் மிதந்து கொண்டிருந்த கப்பலில் ஏற்றினர். தலைமை அதிகாரிகளின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட மறுத்ததோடு உயர்மட்ட அதிகாரிகளுக்கு எதிராகவே களம் இறங்க துணிந்துவிட்டனர் கப்பற்படையினர். ராயல் இந்தியன் நேவியில் இருந்த இந்தியர்களுக்கு மிகவும் மோசமான உணவு வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் அங்கு பணியாற்றிய வெள்ளையர்களுக்கு இந்தியர்கள் கண் எதிரிலேயே மிகச்சிறந்த உணவு அளிக்கப்பட்டது. லீவு வசதி, வைத்திய வசதி முதலிய அனைத்திலும் மிகுந்த பாகுபாடு காட்டப்பட்டது. வெள்ளை அதிகாரிகள் இந்திய மாலுமிகளை மனம் நோகும் அளவுக்கு திட்டுவதும் கொடூரமாக தண்டிப்பதும் சர்வசாதாரணமாக நடந்தது. நிறவெறியும் தாண்டவம் ஆடியது. வெள்ளையர்களின் இத்தகைய தொடர் நடவடிக்கைகள் இந்திய மாலுமிகள் மனதில் கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கு அடித்தளமாக அமைந்தன. காலப்போக்கில் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், உரிமைகள் என்பதையும் தாண்டி ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான அரசியல் போராட்டமாக இது வடிவம் பெற்றது. கப்பற்படை புரட்சி தொடங்கிவிட்ட செய்தி பம்பாய் கடற்கரையில் இருந்த தால்வார் எனும் கப்பலில் இருந்து காட்டுத்தீ போல் நாடெங்கும் பரவியது. ஒரு கப்பலில் தொடங்கி பம்பாய் துறைமுகத்திலிருந்து அறுபது போர்க்கப்பல்களில் பணியாற்றிய அனைத்து மாலுமிகளின் வேலைநிறுத்த போராட்டமாக இது சில நிமிடங்களில் மாறியது. வேலைநிறுத்தம் செய்த மாலுமிகளும் சிப்பாய்களும் ஆயிரக்கணக்கில் கப்பல்களை விட்டு கீழே இறங்கி பம்பாய் நகர தெருக்களில் முழக்கமிட்டவாறு ஊர்வலமாகச் சென்றனர். இதற்கிடையில் புரட்சியில் இறங்கிய கப்பற்படையினரை சுட்டுத் தள்ள தரைப்படையினருக்கு ஆங்கிலேய தலைமை ஆணையிட்டது. அவர்கள் வெள்ளை அதிகாரிகளின் வெறித்தனமான கட்டளைகளுக்கு கட்டுப்பட மறுத்ததோடு புரட்சிக்கு ஆதரவும் தெரிவித்தனர். இதேபோன்று மராட்டிய காவல்துறையினரும் நடவடிக்கைகள் இறங்க திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர்.
கூர்கா படையினர் கூட கப்பற்படை சிப்பாய்களுக்கு எதிராக செயல்பட மாட்டோம் என்று கராராக கூறிவிட்டனர். தொழிலாளர் இயக்கங்கள், வணிகர் அமைப்புகள் போன்றவை கூட இப்புரட்சிக்கு ஆதரவு தருகிற விதத்தில் கடையடைப்பில் ஈடுபட்டன. தொழிற்சங்கங்கள் ஆதரவு போராட்டங்களையே நடத்தத் தொடங்கிவிட்டன. புரட்சி பம்பாய் துறைமுகத்தோடு நிற்கவில்லை. இந்திய நாட்டில் உள்ள கொச்சி, சென்னை, கல்கத்தா போன்ற எல்லா துறைமுகங்களுக்கும் சொல்லி வைத்தாற் போன்று ஆற்றொழுக்கமாக பரவி எல்லா இடங்களிலும் மக்கள் ஆதரவை பெற்றது. ஏற்கனவே கொதி நிலையில் நீண்ட காலமாக இருந்த மாலுமிகளும் மக்களும் இப்புரட்சி காரணமாக வெடித்து கிளர்ந்தனர். ஒரு கட்டத்தில் இப்போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மாலுமிகளும் சிப்பாய்களும் அதிநவீன கருவிகளைக் கொண்டு வெள்ளை சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் வைத்து சூழ்ச்சி செய்து சுட்டுக் கொல்லப்பட்டனர். இப்புரட்சி இறுதி வெற்றி பெறவில்லையாயினும் இனியும் இந்தியாவில் இருந்து நீடித்து ஆட்சி புரிகிற சூழல் இல்லை என்று ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் முடிவுக்கு வருவதற்கு கப்பற்படை புரட்சி ஆழமான அடித்தளமிட்டுள்ளது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.